வணக்கம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி. பஞ்சபூத தலங்கள்ல திருவானைக்காவல் எதை பத்தி குறிக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நீர்த்தலத்தை பத்தி குறிக்குது. நாம இன்னைக்கு காவிரி வடகரை தலங்கள்ல உள்ள திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் கோயில் பத்தி பார்க்க போறோம். இந்த கோவில் வந்து கடலூர் மாவட்டத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு உள்ளே அமைந்துள்ளது. பாரத போரில் வெற்றி பெற பாசுபதம் வேண்டி கடுமையான தவம் புரிந்தான் அர்ஜுனன். இதை அறிந்த துரியோதனன் மூகாசுரன் என்ற அரக்கனை பன்றி வடிவில் அனுப்பினான்.
சிவபெருமான் உமையவளுடன் நான்கு வேதங்களும் நாய்களாய் பின்தொடர வேடன் உருவில் அங்கு வந்தார். அந்த பன்றியின் மீது அம்பு எய்தார். அர்ஜுனனும் அதே பன்றியின் மீது அம்பு எய்தார். வேடன் உருவில் வந்தது சிவபெருமான் என்பது அர்ஜுனனுக்கு தெரியாது. இதனால் இருவருக்கும் போர் மூண்டது. போரில் அர்ஜுனனின் அம்பு ஒடிந்தது. உடைந்த அம்பினால் அர்ஜுனன் சிவபெருமானை அடித்தார். இந்த அடி லோகத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. அப்பொழுது பார்வதி கோபப்பட்டார். அதற்கு சிவபெருமான், சற்குணா, நீ லோகமாதா, நீ கோபப்படக்கூடாது, உலகம் தாங்காது என்று கூறினார். பின் சிவபெருமான் தன் திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிந்தார். அம்பாளின் கருணையினால் தூக்கி எறியப்பட்ட அர்ஜுனன் அங்கு உள்ள கிருபாகடாட்ச தீர்த்தத்தில் விழுந்தான். உடனே சிவபெருமான் உமையவளுடன் காட்சி கொடுத்து பாசுபதாஸ்திரத்தை தந்தருளினார். நன்று நாடோறும் என்ற பாடலை அப்பர் பெருமான் பாடியுள்ளார். இங்கு பேச்சில் குறைபாடு உள்ளவர்கள் வந்து இங்கு தரப்படும் மண்ணுருண்டையை சாப்பிட்டு வழிபாடு செய்தால் பேச்சு குறைபாடு நீங்கும் என்பது ஐதீகம். யாருக்கும் கோபம் வரக்கூடாது என்பதை விளக்கும் தலமாகவும் உள்ளது.
பாசுபதேஸ்வரர் திருவிளையாடலை கேட்கும் பொழுதே நாம் அங்கு நேரில் நின்று பார்த்த உணர்வு ஏற்படுகிறது. நற்றுணையாவது நமச்சிவாயமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி.